வணக்கம் நண்பர்களே, நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவிட்டுன்னு இருக்கோம். அந்த வகையில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பிலிப்ஸ் டொமஸ்டிக் அப்ளையன்ஸ் ப்ரைவேட் லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான். இந்த நேரத்தில் நல்ல பெனிஃபிட்டோட நல்ல சம்பளத்தோட வேலைவாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. ரூம் இலவசமாக வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பதினெட்டு வயதுலேருந்து இருபத்தாறு வயது வரையுடைய ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது இந்த நிறுவனத்தில் அப்படின்றத பார்த்தீங்கன்னா எழுபத்திற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்களும் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஐடிஐ படித்தவர்கள் ஐடிஐயில் நீங்கள் எந்த ட்ரேடு முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். டிப்ளமோவில் எந்த டிபார்ட்மெண்ட் முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, நீங்களும் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. என்ன ரோலுக்காக எடுக்கிறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நேப்ஸ் ட்ரைனிங்கு தான் இப்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன் மற்றும் குவாலிட்டி இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட் தான் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பதினைந்தாயிரத்துலேருந்து பதினாறாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் நமக்கான சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஃபெசிலிட்டிஸை பொறுத்த வரைக்கும் ரூம் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இபி மற்றும் வாட்டருக்கான பேமெண்ட் மட்டும் மந்த்லி நம்ம பேட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Chennai யில் புதுப்பாக்கம் அப்படின்ற லொக்கேஷனில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கான வேலைவாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்திற்கான முழு அட்ரஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு, அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான மேலும் தகவல்களை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல இருக்குது, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் வேலை தேடின்னு இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிவிடுங்க. Thank you friends.